ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் என்ன சேரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா, நைரா காட்டனோட ஸ்பெஷல் ப்ராடக்ட் ப்ரீமியம் குவாலிட்டியில் கோவை காட்டன் சேரீ தாங்க பார்த்துட்ருக்கோம். கிராண்டான முந்திங்க, சேரீ ஃபுல்லாக ரிச்சாக டிசைன் கொடுத்துருக்கோம். அதுவும் வைர ஊசி டிசைனில் கொடுத்துருக்கோங்க. இது வீடியோவில் உங்களுக்கு கிளியராக தெரியலைங்க, நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரிச்சாக இருக்குங்க. ரெண்டு பக்கமுமே பார்டர் கொடுத்துருக்கோம். இந்த புட்டாவுக்கு மேட்சாக கொடுத்துருக்கோங்க. ரொம்ப ஹை லுக்கான சேரீங்க. இந்த சேரீயோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளேயே சொல்லியிருக்கோம் பாருங்கள். இதில் நிறையா கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற எங்களோட 3 நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. அதில் ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, ஒரு புடவை வேணாலும் வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் நேரில் வரணும்னு நினச்சா நேர்லேயே வந்து பார்த்துட்டு உங்களுக்கு வேணுங்கிற கலர் வேணுங்கிற டிசைனை பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் இந்த வீடியோவோட கடைசியிலே இருக்குங்க. இந்த அட்ரஸ் எங்கே இருக்குன்னா, சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் கோயம்புத்தூருக்கு ஒரு 100 கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குங்க. நீங்கள் ஈரோடுலேருந்து வர்ற மாதிரி இருந்தால் 15 கிலோமீட்டர் தாங்க. இந்த ஊர் பேர் பவானி குமாரபாளையம். இது பைபாஸ்லேயே இருக்கிறதுனால இந்த கடையை தேடி நீங்கள் எங்கேயும் அலையிற வேலையே இல்லைங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டபுள் டோன் கலருங்க. ராமர் கலரும் லைட் பிங்க் கலரும் மிக்ஸ் ஆன கலருங்க. ரிச்சாக முந்தி சேரீலாம் அழகாக இந்த முந்திக்கு மேட்ச் பண்ணி புட்டா கொடுத்துருக்கோம். சேரீ ஃபுல்லாக வைர ஊசி டிசைனில் டிசைன் வீவிங் பண்ணியிருக்கோங்க. ஒரு கிளாசிக் அண்ட் எலிகண்ட் லுக் வேணும்னா இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் எல்லாம் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ ரிச்சான முந்தி பாருங்கள். சேரீயில் வர புட்டா பாருங்கள், அதுக்கு மேட்ச் பண்ணியே கொடுத்துருக்கோம். பார்டரும் அப்படி தாங்க, இந்த புட்டாவுக்கு மேட்ச் பண்ணி பார்டரும் வந்துடுதுங்க. மெரூன் கலர் சேரீக்கு ராமர் கிரீன் கலரில் முந்தி, அதுலேயே பார்டர், சேரீயில் வர புட்டா எல்லாமே மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோங்க. ஒன்றுக்கு ஒன்று ரொம்ப அழகாக ரொம்ப மேட்ச் ஆகி இருக்குங்க. எல்லா சேரீக்குமே ப்ளவுஸோடு வந்துருங்க. சேரீயோட உள்பக்கம் ப்ளவுஸோடு வந்துடும். சேரீ ஃபுல்லாகவே இந்த புட்டா டிசைன், வைர ஊசி டிசைன் இருக்குங்க. உள்மடிப்புக்கு மட்டும்தாங்க வராது, மற்றபடி சேரீ ஃபுல்லாமே இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதும் டபுள் டோன் கலர் தாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இந்த டபுள் டோன் கலருக்கு பார்டருங்க இந்த சேரீயோட கலருக்கு கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்கோம். ரொம்ப ரிச்சாக தெரியுதுங்க பார்க்குறதுக்கு, ஒரு ஹை லுக்காக இருக்குது. இது வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்த்தீங்கன்னா இன்னுமே நல்லா இருக்குங்க. எங்கள் கடைக்கு நேரில் வந்து பாருங்கள். எங்ககிட்ட இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு வேணுங்கிற கலர், வேணுங்கிற டிசைன், வேணுங்கிற பட்ஜெட்டில் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது எல்லாமே ஃபஸ்ட் அண்டு ஃபைன் குவாலிட்டி காட்டன்லாம் எங்கள் சொந்த தறியிலே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோங்க. அதனால் ஷோரூம் ரேட்டை கம்பேர் பண்ணும்போது எங்ககிட்ட பாதிக்கு பாதி ரேட்டு கம்மியாக தாங்க இருக்கும். நீங்கள் எந்த கடையில் வேணும்னாலும் விசாரிச்சுட்டு வந்து எங்ககிட்ட வாங்கிக்கலாங்க. ஏன்னா இதெல்லாமே எங்களோட சொந்த தயாரிப்புங்கிறதுனால இதனோட குவாலிட்டிலேயோ இதனோட ரேட்லேயோ எந்த காம்ப்ரமைஸுமே கிடையாதுங்க.
இவ்வளோ கம்மியான விலைக்கு இவ்வளோ குவாலிட்டியான இவ்வளோ கிராண்டான சாரீஸை நீங்கள் எங்கேயுமே வாங்கவே முடியாதுங்க. இது ஃபஸ்ட் அண்டு ஃபைன் குவாலிட்டி காட்டனுங்க. ரொம்ப லைட் வெயிட்டான ரொம்ப சாஃப்டான சாரீங்க. இதில் இருக்கிற டிசைன்ஸும் அப்படிதாங்க, ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸுங்க. ரொம்ப வேலைப்பாடு ஜாஸ்திங்க. ரொம்ப அழகாக ரொம்ப யூனிக்காக இருக்குது. இது வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்த்தீங்கன்னா இன்னுமே அழகாக இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஆனந்தா ப்ளூ கலர் சாரீங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ராணி பிங்க் கலரில் பார்டர், சாரியில் வர புட்டா, முந்தி எல்லாமே மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்குறது டபுள் டோன் கலருங்க. மெரூன் கலரும் ராமர் கலரும் மிக்ஸ் ஆன கலருங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இது ப்ளவுஸுங்க. சாரியோட உள்கத்துக்கு ப்ளவுஸ் வந்துருங்க. இது முந்தி. சாரி ஃபுல்லாக உங்களுக்கு த்ரெட் ஒர்க் வந்துருங்க. உள்மடிப்புக்கு மட்டும் வராதுங்க. சாரி ஃபுல்லாகவுமே வருங்க. பட்டு புடவையெல்லாம் பின்னாடி நிற்கணும், அந்த அளவுக்கு வேலைப்பாடு ரொம்ப ஜாஸ்திங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும், காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் பட்டு புடவை கட்டிகிட்டு இருக்கணும், ஆனால் என்னால் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் பட்டு புடவை கட்டிகிட்டு இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் எல்லாம் சூஸ் பண்ணிக்கலாங்க. இது ரொம்ப ஸ்கின் ஃப்ரெண்ட்லியாக இருக்குங்க. ஸ்கின் அலர்ஜி வராது, இந்த எரிச்சல், இரிட்டேஷன் அந்த மாதிரி எந்த ஒரு ப்ராப்ளமுமே வராதுங்க. 100% பியூர் காட்டனுங்க. டெஸ்டட் குவாலிட்டிங்க. நீங்கள் எந்த லேபில் வேணாலும் கொண்டு போய் கொடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சாரீ கலர் ப்ரௌன் கலர் சாரீங்க. இந்த ப்ரௌன் கலர் சாரீக்கு ராமர் கலரில் முந்தி, ப்ளவுஸ், பார்டர் மூணுமே கொடுத்துருக்கோங்க. எல்லா சாரீக்குமே சாரீ கலருக்கு மேட்சாக ப்ளவுஸ் வந்துருங்க. நீங்கள் வேணும்னா அந்த ப்ளவுஸையே அழகாக ஸ்டிச் பண்ணி வேர் பண்ணிக்கலாம். இல்லாட்டி நீங்கள் கலம்கரி ப்ளவுஸ் இல்லை டிசைனர் ப்ளவுஸ் அந்த மாதிரி மேட்ச் பண்ணிக்கலாங்க. ரொம்ப யூனிக்காக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது பார்க்கறதுக்கு சிம்பிளாக இருந்தாலும் அழகாக நீட்டாக வேர் பண்ணிங்கன்னா உங்களை அடுத்த லெவலில் கொண்டு போய் காட்டுங்க. காட்டன் சாரீஸ் பொண்ணுங்களுக்கு எப்போவுமே ஒரு தனி அழகு தாங்க. ஒரு கிளாசிக் அண்ட் எலிகண்ட் லுக் வேணும்னா இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் சூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு ப்ரொஃபஷ்னல் லுக்குனாலே அது காட்டன் சாரீ தாங்க. ஒரு கம்பீரமான தோற்றம் கிடைக்குங்க. அதான் காட்டன் சாரியோட மகிமைங்க. எங்ககிட்ட ரீசெல்லர் குரூப் இருக்குங்க. ரீசெல்லர் குரூப்போட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குங்க. வேணுங்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாங்க. நீங்கள் ரீசெல்லர் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோவில் வர சாரீஸ் எல்லாம் தனித்தனியாக ஃபோட்டோவாக அனுப்புவாங்க. நீங்கள் ரீசெல் பண்ணுறப்போ ரொம்ப சௌகரியமாக இருக்குங்க. நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு வேணுங்கிற டிசைன், வேணுங்கிற கலரை, வேணுங்கிற பட்ஜெட்டில் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நேரில் வர முடியாதவங்க வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்கு இந்த டிசைனில் எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற எங்களோட 3 நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. அதில் ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சேரீயில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.